SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள், நவம்பர் நான்கு செவ்வாய்க்கிழமை, சதுர்தசி திதி. இன்று முழுவதும் சதுர்தசி திதிங்க. கா காலையில பதினொன்னே முக்கால் வரைக்கும் வந்து ரேவதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் தான் அஸ்வினி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் வந்து காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும் வந்து சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேசராசிக்காரர்களுக்கு உடல் மனம் சுறுசுறுப்பு, நிலம் சார்ந்த விஷயங்கள். நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரமோட்டர்ஸ் இதேமாரி இருக்கி இருக்கீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். எல்லா வேலையிலுமே அது ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. ஓம் குருவே நமக. மனசுக்குள்ளேயே வந்து ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகளின் மூலமாக வெற்றிகள். சில விஷயங்கள்ல முயற்சிகள் பண்ணுவீங்க, அதுல பாத்தீங்கன்னா சிறு சிறு தடங்கல்கள் இருக்கு. இன்று பயணங்கள் இருக்கு, விரயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கு, செலவுகளை பார்த்து பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். எந்த பிசினஸ் பண்ணியிருந்தாலும் சரிதாங்க, ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தாலும் சரிதான், உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஓம் துர்கா தேவியே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், தொழிலில் முன்னேற்றம். தொழிலுக்காகவே இன்று முழுவதும் உங்களுடைய மனம் உடல் எல்லாமே வந்து செயல்படும். வேலையிலே சரிதான் சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக்கு ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்களா, அந்த விஷயங்கள் வந்து தடங்கல்கள் வரும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய சில முக்கியமான நல்ல ஒரு நிகழ்வுகள், சுபகாரிய நிகழ்வுகள் சிறு சிறு தடைகள் தாமதங்கள் இருக்கு. இன்று கொஞ்சம் விரயங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கு, கவனமா பார்த்து செலவு பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நீ சந்திராசம் இருக்கிறதுனால உத்திர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையுமே பாருங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இருந்தாலுமே எதிர்பாராத எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது. ஓம் மகாலட்சுமி நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று உத்திர நட்சத்திரக்காரர்கள் சந்திராசமம் இருக்கிறதுனால உத்திர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழிலுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. சில பயணங்கள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. ஓம் மதுசூதனா நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தந்தையின் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக நல்ல அனுகூலம் ஆதரவுகள் எல்லாமே இருக்கும். ஒரு பேங்க் லோன் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு எஜுகேஷன் லோனே இருக்கட்டும், அந்த லோன் இன்று கிடைப்பதற்கான சாங்ஷன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓம் மகாமாரியம்மனே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மனசுல குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு எந்த வேலை எடுத்தாலும் சரிதான், அதுல பாத்தீங்கன்னா ஒரு திருப்தியா வந்து ஒரு வேலை ஒண்ணு பண்ணணும் அப்படி இல்லாம மனசுல சிறு சிறு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளுடைய உடல் நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க ஒரு பைக் மெக்கானிக்கா இருக்கீங்க, இல்லை அப்படின்னா வந்து ஒரு இரும்பு சம்பந்தமான ஒரு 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 ஃபேக்டரி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓம் தாமோதராய நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய சில முயற்சிகள்ல எல்லாமே இறங்குவீங்க. எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்கு. உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலுமே உங்களுடைய முயற்சிகள் மூலமாகவே அனைத்து காரியங்களையும் முறியடித்து வெற்றிகளை காணக்கூடிய நல்ல ஒரு நாள். ஓம் கமலதாரிணியை நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதில் சந்தோஷம் நிலவும். ஓகேங்களா? மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள் தேடி வரும். மனதால் நினைத்த விஷயங்கள்ல வந்து இன்று லாபங்கள் உங்களை தேடி வரும். ஓம் சண்முகா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.